ஆனா ஓதலும் வேண்டாம் உயிருக்கு உயிர் உள்ளுற்றால். படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, படிக்க வேண்டிய படிச்சுட்டார். காதலும் வேண்டாம் மெய் காயமிடம் கண்டால் பக்தி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லையா, படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆன்மா உடம்புக்குள்ள தங்கிவிட்டால், இப்ப தங்குதா? இப்போ கொஞ்சம் நிறுத்தி வச்சிருந்தா காத்து போயிடும். மூச்சை கட்டுவான் சில பேர், கபாலத்தை வெடிச்சிட்டு காத்து போயிடும். ஆனால் காதல் வேண்டாம், பக்தி செலுத்த வேண்டாம், படிக்க வேண்டாம், உடம்புக்குள்ளவே காற்று தங்குகின்ற சக்தி அறிந்து கொண்டால் பக்தி வேண்டாம், மெய் காயம் இடம் கண்டால். ஓதல வேண்டாம் உயிருக்கு உயிர் உள்ளுற்றால், காதல வேண்டாம் மெய் காயம் இடம் கண்டால், சாதல வேண்டாம் சமாதி கை கூடினால், போதல வேண்டாம் புலன் வழி போகா இருக்கிறார். ஏன் சாகக்கூடாதுன்னா சமாதி சமாதி என்றால் யாருக்கு அது புரிய வேண்டும். இப்ப சில பேர் சமாதி ஜீவ சமாதிம்பான், செத்து போய் செத்தவனை வச்சு பூஜை செஞ்சுட்டு இருப்பான். ஐயா அது இல்லை சமாதி. ஓடுகின்ற காற்றை புருமத்தை செலுத்தி.